அறிவாளி, கண்ணழகு, இயற்கையாகவே ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க தான் மீனம். ஒரு ஜாக்பாட் ராசியில் இவங்களும் சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் 9ஆம் வீட்டாக பார்க்குறாரு. சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். ஓகே, அதை எப்படி சரி செய்யலான்றது ரொம்ப நல்ல விஷயம்னா 4ஆம் வீடு சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு பகவான் இருக்காரு. வீடு வாகனம் எதனா நீங்கள் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். எப்பவுமே சொல்கிறது, லட்சத்தில் போட்டு வண்டி வாங்க போகிறீங்க, கோடியில் போட்டு வீடு வாங்க போகிறீங்க, உங்களுடைய ஜாதகத்துக்கு எந்த திசை பார்த்து வாங்கினா நல்லது, எந்த ஊரில் வாங்கினா நல்லது, இதெல்லாம் பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக ஒர்க் ஆகும். ஜென்ரலாகவே குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் மேலேயும் தப்பு இல்லை, ஒய்ஃப் மேலேயும் தப்பு இல்லை, யார் மேலேயும் தப்பு இல்லை. கிரகம் விளையாடிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேச்சை கொஞ்சம் பார்த்து பேசணும், பொறுமையாக இருந்து பார்த்து பேசணும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுள்ள இருக்க சண்டைகள் குறையும். நல்ல விஷயம் யாருக்குன்னா லவ்வர்ஸ்க்கு, மீனராசியில் இருக்க லவ்வர்ஸ்க்கு வந்து டைம் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அவங்க ஹாப்பியாக இருக்கலாம். குழந்தை பாக்கியம்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இந்த டைமில் ட்ரை பண்ணலாம். ஏன்னா குரு அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. குரு தான் குழந்தைக்கு. உங்கள் தோளில் கையை போட்டு இது பண்ணுடா நல்லா இருப்பேன்னு சொல்கிற ஒரு ஃப்ரெண்டும் குரு மாதிரி தான். யார் உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்களோ அவங்கள போய் மீட் பண்ணுங்கள். ஒரு அஜெண்டா வச்சுக்கோங்க, இதை கேட்கணுன்ட்டு போகிறீங்க, ஜஸ்ட் போய் மீட் பண்ணுங்க. அந்த குரு உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்க பார்வைப்பட்டாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வந்து இப்போ நிறைய நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் ப்ராஃபிட்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் சீட்டு போட்டிருந்தீங்கன்னா இப்போவே எடுத்துருங்க. ராகு இருக்கிறதுனால அதில் சில டிஸ்டர்பன்ஸ் வரும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். மெயினாக சொல்கிறது டாக்குமெண்டேஷனை பத்திரமா பார்த்துட்டாலே தப்பிச்சுப்பீங்க. நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபட வழிபட ரொம்ப நல்லது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Bhakthi info channel நேயர்களுக்கு Divine Dinesh இன் அன்பான வணக்கங்கள். சரி, நம்ம இன்னைக்கு நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது? சரி, இந்த மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி நடக்குது. ஏன்னா இது திருப்பி எல்லாருக்கும் ஒரு சின்ன குழப்பம் வரும். சார் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, போன மாதம் குரு அதிசாரம்னீங்க, இப்போ குரு வக்ரன்றீங்க, என்ன தான் நடக்குது அப்படின்றது நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது விஷயம். ஜோதிடம்ன்றதை நம்பிக்கை தாண்டி இது ஒரு சயின்ஸ். இப்போ எப்படி இது ஒர்க் ஆகுது? குருன்ற ஒரு பிளானட் வானத்தில் இருக்குது. நம்ம சைக்கிள் ஓட்டும் போது எப்படி முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் விழுவோம், எழுந்துப்போம், வருவோம்ல. அதே மாதிரி தான் ஒரு கிரகன்றது முன்னாடி போவோம், கொஞ்சம் பின்னாடி வரும், கொஞ்சம் முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் திருப்பி வட்டமாக வரும். அதை பொறுத்து நம்மளுடைய பலன்கள் நிறைய நம்ம லைஃப்பில் மாறும். அந்த மாதிரி இப்போ குரு வக்ரம்ன்றது நம்மள வந்து மிதுனத்திலிருந்து அக்டோபர் மாதம் வந்து கடகத்தில் வந்தது. இப்போ கடகத்துலேருந்து திருப்பி லைட்டாக மிதுனத்தை நோக்கி போகுது. இந்த நவம்பர் மாதம் மிதுனத்தை கடகத்திலே தான் இருக்கும், ஆனால் மிதுனத்தை நோக்கி பின்னாடி போகுது. அப்போது அந்த கிரகம் அப்படி போகும்போது சில மாறுதல்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும். அது என்னென்ன மாறுதல்ன்றதோ மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். பொறுமையாக பாருங்கள். அறிவாளி, கண்ணழகு, இயற்கையாகவே ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க தான் மீனம். ஏன்னா அது குருவோட வீடு. அவங்க நிறைய கரெக்டான அட்வைஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? இன்னொன்று மனசாலே ரொம்ப நல்லவங்க அந்த மீன ராசி. அவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? சரி, ஒரு ஜாக்பாட் ராசியில் இவங்களும் சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் 9ஆம் வீட்டாக பார்க்குறாரு. இருந்தாலும் அதில் சனி பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். ஓகே, அதை எப்படி சரி செய்யலான்றதை இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. ஓகே, நம்மளுக்கு தனஸ்தானம் இப்போதைக்கு எதுவும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க. It's all going good, சரிங்களா? எக்ஸாம்ஸ், காம்படிஷன்ஸ் போகிறவங்க, வேலையில் இருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும். ஏன்னா அந்த வீட்டை வந்து சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை ப்ராப்பராக வழிபட்டுட்டு வந்தாலே நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடிஷ்னல் டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயோ, மெயினாக ஆஃபீஸ்லேயோ இல்லை காம்படிஷன் போகும்போதோ அங்கே இருக்கவங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஏதாவது தண்ணி குடிக்கிற தண்ணியாக வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ராசி எப்படி அவங்கள பார்த்துக்கணும், மற்றவங்ககிட்ட அப்ரோச் பண்ணும்போதும் எப்படி நடந்துக்கணுன்ற ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்கணும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பரை பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ரொம்ப நல்ல விஷயம்னா 4ஆம் வீடு சூப்பராக இருக்குது. ஏன்னா குரு பகவான் இருக்கார். வீடு வாகனம் எதனா நீங்கள் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். எப்பவுமே சொல்கிறது, லட்சத்தில் போட்டு வண்டி வாங்க போகிறீங்க, கோடியில் போட்டு வீடு வாங்க போகிறீங்க, தயவு செஞ்சு ஒரு 1000 2000 கொடுத்து ஜோசியரை பார்த்துருங்க. எந்த வண்டி நம்பர் வாங்கினா நல்லது. உங்கள் பர்த்டே நம்பருன்றது இல்லை, உங்களுடைய சுச்சுவேஷன், வேலைக்காக வண்டி வாங்குறீங்க, இல்லை புது கல்யாணத்துக்காக வண்டி வாங்குறீங்க, இல்லை பிள்ளைங்களுக்காக வண்டி வாங்குறீங்கன்னா அந்த எந்த வண்டி நம்பர் யூஸ் பண்ணால் எனக்கு நல்லது, அதை பார்த்து வாங்குங்க. எந்த கலர் நல்லது, வீடு எந்த திசை பக்கம் இருந்தால் நல்லது. எல்லாரும் டிஃபால்ட்டாக கிழக்குன்னுவாங்க, அப்படிலாம் இல்லை. உங்களுடைய ஜாதகத்துக்கு எந்த திசை பார்த்து வாங்கினா நல்லது, எந்த ஊரில் வாங்கினா நல்லது, இதெல்லாம் பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக ஒர்க் ஆகும். ஜென்ரலாகவே குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குங்க. அதுவும் பிள்ளைங்களோட இந்த சனிப்பயிற்சி ஒரு 6 மாதமாக நம்மளை அடித்து துவைச்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் பசங்களோடலாம் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த அக்டோபரே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் நல்லா போகும் சூழ்நிலை, அது அப்படியே கண்டினியூ ஆகும். நல்ல விஷயந்தான். உடல் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது வேறு இருக்கார். ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டர்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் மேலேயும் தப்பு இல்லை, ஒய்ஃப் மேலேயும் தப்பு இல்லை, யார் மேலேயும் தப்பு இல்லை. கிரகம் விளையாடிட்டு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேச்சை கொஞ்சம் பார்த்து பேசணும், பொறுமையாக இருந்து பார்த்து பேசணும்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுள்ள இருக்க சண்டைகள் குறையும். அவங்க மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆஃபீஸில் இருக்க பார்ட்னர்ஸ், கொலீக்ஸ் அவங்களோடவும் பார்த்து பேசுனீங்கனாலே பிரச்சனைகள் குறைஞ்சிருங்க. நல்ல விஷயம் யாருக்குன்னா லவ்வர்ஸ்க்கு, மீனராசியில் இருக்க லவ்வர்ஸ்க்கு வந்து டைம் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அவங்க ஹாப்பியாக இருக்கலாம். குழந்தை பாக்கியம்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இந்த டைமில் ட்ரை பண்ணலாம். ஏன்னா குரு அந்த வீட்டை பார்த்துட்ருக்காரு. குரு தான் குழந்தைக்கு. ஸோ ஏதாவது ஒரு பெண் தெய்வம், நீங்கள் வந்து பெண் தெய்வம் அம்மன் வழிபாடு ரொம்ப நல்லது. சரிங்களா? அம்மன் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தாராளமாக உருவாகும். முக்கியமாக குரு நாள் வியாழக்கிழமை போய் வேண்டுறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒன்றும் இதை பற்றி பர்சனலாக கேள்விகள் இருக்குன்னாலும் நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம், ஒன்றும் நம்ம கைட் பண்ணுவோம். சரிங்களா? அண்டு இன்னொரு நல்ல விஷயம்னா கடன். அதாவது யாருக்குன்னா கொடுத்தீங்கன்னா அடைக்கிறதுக்கு நல்ல டைம். யாருக்குன்னா கொடுத்துட்டு பணம் வரா, ஏன்னா நம்ம மோஸ்ட்லி மீனராசி கொடுத்துட்டு தான் வரலையேன்னு அழுதுட்டு இருப்போம். அது கேட்கறதுக்கு கரெக்டான டைம். உங்களுக்கு இந்த பஞ்சபக்ஷி தாராபலன்லாம் பார்க்க தெரியும்னா அந்த டேட், அந்த நாள், அந்த நேரம் பார்த்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த காசு வாங்குறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் தெரியலனாலும் நம்மக்கிட்ட கற்றுக்கலாம். சரிங்களா? கால் பண்ணுங்கள். உங்களை விட பெரியவங்க, அப்பா, அம்மா, அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, இல்லை ஆஃபீஸர், சீனியர் மேனேஜர்ஸ், குருமார்கள், இவங்கள போய் மீட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்வாங்க. ஏன்னா நீங்களே குருவோட ராசி தான். இப்போ குரு அதிசாரம் வக்ரம் வேறு நடந்துகிட்ருக்கு. இந்த டைமில் நீங்கள் குருமார்களை பார்க்கறது நல்லது. குருமார்கள்னால் தாடி வச்சுட்டு சாமியார் உட்காரவங்க மட்டும் குருமார் இல்லை, உங்கள் தோளில் கையை போட்டு இது பண்ணுடா நல்லா இருப்பேன்னு சொல்கிற ஒரு ஃப்ரெண்டும் குருமார் தான். யார் உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்களோ அவங்கள போய் மீட் பண்ணுங்கள். ஒரு அஜெண்டா வச்சுக்கோங்க, இதை கேட்கணுன்ட்டு போகிறீங்க, ஜஸ்ட் போய் மீட் பண்ணுங்க. அந்த குரு உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்க பார்வைப்பட்டாலே நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. நம்மளை சுற்றி நல்லவங்க இருந்தாலே நல்லது. பணமும் நல்லா சேரும். ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. பணம் நல்லா வருங்க கைக்கு. ஆனால் ரொம்ப முக்கியமானது டாக்குமெண்டேஷன். கொடுக்குறீங்களோ வாங்குறீங்களோ டாக்குமெண்டேஷனை வச்சுக்கோங்க. டாக்குமெண்டேஷன் சைன் பண்ண மாட்டாங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ ஜிபேவோ பண்ணிக்கோங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும். அதுவே ஒரு பரிகாரம் தான். கோவிலுக்கு ஓடுறது மட்டும் இல்லை, கிரகநிலை இப்படி குரு சனி பார்க்குறார் டாக்குமெண்டேஷன். அப்போ நான் பணம் கொடுக்குறதோ வாங்குறதோ டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டேன், ஜிபேயில் பண்ணிட்டேன், கையில் கொடுக்காம ஜிபேலையோ நெட் ட்ரான்ஸ்ஃபர்லேயோ பண்ணுறேன், அதுவே ஒரு பரிகாரம் தான். சரிங்களா? இது சாமியை வழிபடுறத இப்படியாகவும் வழிபடலாம். ஓகே, இதுவே சூப்பர் பரிகாரம், நல்ல வேலை செய்யும்.
நீங்கள் வந்து இப்போ நிறைய நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் ப்ராஃபிட்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் சீட்டு போட்டிருந்தீங்கன்னா இப்போவே எடுத்துருங்க. ஏன்னா சனி பகவான் பார்க்கறதுனால எப்போ என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. ப்ராஃபிட் இருக்க மாதிரி இருந்தால் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்ல விஷயங்கள் வேறு எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் போட்டு ரொட்டேஷன் பண்ணலாம். 12ஆம் வீட்டையும் குரு பார்த்துட்ருக்காரு. ஏன்னா என்ன சார் எல்லா வீட்டையும் சொல்கிறீங்கன்னா அதிசாரம் வக்ரம் ரெண்டும் நடந்துகிட்ருக்குங்க. அதனால் முன்னுக்கு பின்னு வீடுக்கு போயிட்டு இருக்கனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லா வீட்டையும் பார்த்துட்ருக்காரு. அதனால தான் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறோம். இந்த மாதம் சூப்பர் மாதம், இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த 12ஆம் வீட்லேயும் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு சுப விரயம் வரும், காசும் வருது. சுப விரயம் நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ராகு இருக்கிறதுனால அதில் சில டிஸ்டர்பன்ஸ் வரும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். மெயினாக சொல்கிறது டாக்குமெண்டேஷனை பத்திரமா பார்த்துட்டாலும் தப்பிச்சுப்பீங்க. நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபட வழிபட ரொம்ப நல்லது. முடிஞ்சால் கோவில்லையோ இல்லை ஆசிரமத்திலையோ குழந்தைங்களுக்கு லட்டு உங்கள் கையால் கொடுங்க. உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வரும். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சூப்பராக அமையும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த நவம்பர் மாதத்தும் எப்படி இருக்குன்றதை நம்ம எல்லா ராசியும் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம், சரிங்களா? இப்போ இது எனக்கு அப்படியே 100% ஒர்க் ஆகும்னா 100% ஒர்க் ஆகாது. ஏன்னா என்ன சொல்கிறது, ஒரு 140 கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில், சரிங்களா? உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. நம்ம சொன்னது வந்து பொதுவான ஜாதகம். இது வந்து அட்லீஸ்ட் ஒரு 60% ஒர்க் ஆகும். அப்போ மீதி 40% என்னன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயம் மாறும். சார் அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா கீழே என்னோடய நம்பர் இருக்குது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணலாம். நிறைய பேருக்கு சில பிரச்சனைகளுக்காகலாம் ரெகுலராக நீங்கள் கால் பண்ணிட்டு வரீங்க. நம்ம அதுக்கு பரிகாரங்களும் சொல்கிறோம். பரிகாரங்கன்னு ஹோமம் சொல்லுவாங்களா, தூரமாக ஒரு கோவில் சொல்லுவாங்களான்னா பயப்படக்கூடாது. நிறைய விதமான பரிகாரங்கள் இருக்குது. உலகத்திலே பெஸ்ட்டு பரிகாரம் நம்ம சமையல் கட்டிலே இருக்குது. நம்ம தானியங்களை வச்சே வீட்டிலேருந்தே ஏகப்பட்ட பரிகாரம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்மளுக்கு பண்ணாங்க, இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஒரு அளவுக்கு மீறி போகுது நம்ம தான் சில கோவில்கள் சொல்லுவோம். சில பேர் அதோட மோசமான எக்ஸ்டென்ட் இருந்தால் தான் நம்ம யாகங்கள் சொல்லுவோம். ஸோ நிறைய அந்தந்த ஜாதகம் அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன் இருக்குது. உங்களுக்கு எது சரியோ அதை நான் சொல்கிறேன். தாராளமாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்க வாழ்க வளமுடன்.